ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் நீங்கள் எடுக்கலைன்னா உங்களுக்கு சம்பளம் கண்டிப்பாக கிடைக்காது, ஏடிஎம் ஒர்க் ஆகாது, உங்களுடைய சிவில் ஐடி கார்டு பிளாக் பண்ணப்படும். இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. குவைத்தில் நீங்கள் விசிட் விசா அல்லது ஃபேமிலி விசாவில் வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு 2லேருந்து 4 தினார் வரைக்கும் ஃபைன் போடப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிறது இன்னுமே 2,50,000 வெளிநாட்டவர்கள் எடுக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி செய்தியை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது அந்த நபர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அவருடைய ஏடிஎம் வந்து தற்பொழுது ஒர்க் ஆகலை. அவருடைய சம்பளம் அந்த ஏடிஎம்மில் போடுறாங்க அப்படின்னா அதை எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதே போல் அந்த ஏடிஎம்மை பயன்படுத்தி ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணணும்னாலும் முடியாமல் இருக்குது. அவர்களுடைய பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்தால் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அவருடைய சிவில் ஐடி கார்டு ரிலேட்டடாக அவர்களுக்கு ஒருவேளை விசா முடிகிற தருவாயில் இருக்குன்னா அவர்களுடைய விசாவை ரினியூவல் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளுக்கு வந்து உள்ளாகுவாங்க. இன்னையிலிருந்து குவைத்தில் விசா சம்பந்தமான புதிய ஃபைன் தொகைகளையுமே வந்து அறிவிச்சிருக்காங்க. இது இந்த 2,50,000 பயோமெட்ரிக் முடிக்காத நபர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை மீண்டும் உருவாக்க போகுது. ஃபஸ்ட்டு 4 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திற்கு விசிட் விசாவில் வர்றவங்க. விசிட் விசாவில் வர்றவங்க குவைத்திற்கு வந்த பிறகு ஓவர் ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா இதற்கு முன்பு 2 தினார் தான் அவர்களுக்கு ஃபைன் தொகை போடப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அது இப்போ 10 தினாராக மாற்றப்படுது. ஒருவேளை நீங்கள் ஒரு மாதம் விசிட் விசாவில் குவைத்திற்கு வாரீங்க, வந்துட்டு ஒரு மாதத்திற்கும் அதிகமாக இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிருச்சு, நீங்கள் விசாவை ரினியூவல் பண்ணலை, இல்லை ஊரை விட்டு போகலை அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளைக்கும் 10 தினார் ஃபைன் போடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது அதிகபட்சமாக 2000 தினார் வரைக்கும் போகும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கேட்டகரி யார் அப்படின்னா வீட்டு தொழிலாளர்கள். வீட்டு தொழிலாளர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஸ்பான்சருக்கு தான் வந்து ஃபைன் தொகை போடப்படும். ஒருவேளை நீங்கள் வீட்டு தொழிலாளர்களாக இருந்து உங்களுடைய விசா சம்மந்தமாக விசா வந்து ரினியூவல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா உங்களுடைய ஸ்பான்சருக்கு 2 தினார் ஃபைன் போடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இதனுடைய உச்சவரம்பு அப்படிங்கிறது 600 தினார் தான். இதற்கு முன்பு நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கடைசியாக 600 தினாரை கட்டினீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஆனால் இனிமேல் அந்த மாதிரி கிடையாது. மூன்றாவது கேட்டகரி, குவைத்திற்கு வேலைக்காக விசாவில் வர்றவங்க அல்லது குடும்ப விசாவில், அதாவது ஃபேமிலி விசிட் விசாவில் வர்றவங்க அல்லது குவைத்திற்கு படிப்பிற்காக வர்றவங்க, இல்லை அப்படின்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக குவைத்திற்கு வர்றவங்க, இந்த மாதிரி விசாவில் வரக்கூடியவங்களுக்கு அவங்களுமே விசாவை ரினிவல் பண்ணுறதை லேட் பண்ணாங்க, அவர்களுடைய விசா இருக்கிற டைம் வரைக்கும் பிரச்சனை இல்லை, அதை தாண்டி ஒரு நாள் 2 நாள் ஆகுது அப்படின்னா அவர்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் 2 தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த விசா முடிந்த முதல் மாதத்திற்கு மட்டும்தான் 2 தினார். அதை தாண்டி ஒரு மாதத்திற்கு மேலேயும் இருக்கிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த மாதங்களுக்கு 4 தினாராக அந்த ஃபைன் தொகை வசூலிக்கப்படும். ஒவ்வொரு நாளைக்கும் 4 தினார் ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி வேலை விசா அல்லது குடும்ப விசிட் விசாவில் வர்றவங்களுக்கு அதிகபட்சமாக 1200 தினார் வரைக்கும் அவர்களுக்கு ஃபைன் தொகை போடப்படும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக குவைத்தில் பிறந்த குழந்தைகள், வெளிநாட்டவர்களுக்கு குவைத்தில் குழந்தைகள் பிறக்கும். அந்த மாதிரி பிறந்தவர்களுக்கு 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் பதிவு செஞ்சுருக்கணும் பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு. அப்படி பதிவு செய்யலை அப்படின்னா உங்களுக்குமே 4 மாதங்களுக்கு பிறகு 5வது மாதம் 2 தினார் ஃபைன் வசூலிக்கப்படும். 5 மாதத்தை தாண்டி 6வது மாதம் போகுது அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் 4 தினார் வீதம் உங்களுக்கு ஃபைன் வந்து போடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 2000 தினார் வரைக்கும் உங்களுக்கு ஃபைன் தொகை போகும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ என்ன செய்யணும், அதாவது பயோமெட்ரிக் எடுப்பதற்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பயோமெட்ரிக் எடுக்காத நண்பர்கள் என்ன பண்ணலாம்னா, பயோமெட்ரிக்கை சீக்கிரமாக எடுங்க. மெட்டா ஆப்பில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து இப்போவுமே கிடச்சிக்கிட்டு இருக்குது. விரைவிலேயே பயோமெட்ரிக்கை எடுத்து அந்த ஏடிஎம் பிளாக் ஆகிருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சரி செய்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பயோமெட்ரிக் முடித்தால் மட்டும்தான் உங்களோட ஏடிஎம், உங்களுடைய சிவில் ஐடி கார்டு எல்லாமே ஒர்க் ஆகும். அதேபோல் நீங்கள் பயோமெட்ரிக் எடுத்து முடித்து கொஞ்ச நேரத்துலேயே அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகி உங்களோட ஏடிஎம் எல்லாமே வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புகிறேன். வேறு புது ரூல்ஸ் ஏதாவது போட்டிருந்தாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயமாக அனுப்பி வைங்க.